வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
பாட்டுக்கார வேலன் என்கின்ற திரைப்படத்திலிருந்து சில காட்சிகள்.
எழுந்திரு. லலிதா, உனக்கு ஒரு அண்ணி இருக்கா தெரியுமா?
அண்ணியா?
இந்த காட்சியில் தன்னை மெய் மறந்து நடிக்கும் மக்கள் திலகம். கலைச்செல்வி ஜெயலலிதா பேசும் இந்த வசனம் கூட மிகவும் இயல்பாகவே உள்ளது.
தியாக மனப்பான்மையுள்ள அதிசய நண்பர்களா நீங்க ரெண்டு பேரும் இருங்க.
ஜெயலலிதாவிடம் தனது நிலையை எடுத்து கூறும் புரட்சி நடிகர்.
நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம். ஒரே மாதிரி உருவத்துல ரெண்டு பேர் இருக்கக்கூடாது, ஒருத்தர் தான் இருக்கணும்.
இந்த காட்சியில் என் மரணத்துக்கு பிறகாவது நீ வேலனை கல்யாணம் செய்து கொண்டு நிம்மதியாக இரு என்று கூறும் மக்கள் திலகம்.
என் சாவுக்கு பிறகாவது நீயும் வேணும் கல்யாணம் செய்துட்டு நிம்மதியா இருங்க.
உங்களை நான் முழுவதுமாக நம்புகிறேன் என்று இந்த காட்சியில் கூறும் கலைச்செல்வி.
நிறுத்துங்க. நான் உங்களை நம்புறேன், நிச்சயமா நம்புறேன். நீங்க என் அண்ணன் தான், அவர் தான் என் கணவர்.
இந்த காட்சியில் வி.கே. ராமசாமி எம்ஜிஆரிடம் சில உண்மைகளை கூறுவார்.
நீ என் மகளுக்கு கணவனாக வேண்டாம், ஆனா உன் தகப்பனுக்கு மகனாயிரு.
இந்த காட்சியில் எம்ஜிஆர் தந்தை நயவஞ்சகமாக கொல்லப்பட்டதை கூறும் வி.கே. ராமசாமி.
ரகு, உன் தகப்பன் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகல, நாகலிங்கம் தான் கொன்னான்.
இந்த காட்சியில் மிகவும் ஆவேசமாக பேசும் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
அந்த நாகலிங்கத்தை பழி வாங்குறேன், என் கடமை நான் நிறைவேற்றேன்.
வில்லன் நடிகர் அசோகனிடம் மிகவும் ஆவேசமாக பேசும் நமது புரட்சி நடிகர்.
ஆபத்தை நான் சூட்டிக்கிட்டு எங்க அப்பா வஞ்சகனா கொன்னுட்டான்.
அநியாயம், மோசக்காரன்.
அந்த நயவஞ்சக சட்டத்தையே விலைக்கு வாங்கிட்டான் என்று கூறுவார்.
சட்டம் அவனை சும்மாவா விட்டுடுச்சு?
சட்டத்தையே விலைக்கு வாங்கிட்டான் அந்த பாவி.
தேவர் பிலிம்ஸ் தயாரித்த தனி பிறவி என்கின்ற படத்தில் சில காட்சிகள்.
என்ன வான்னு சொல்றதுக்கு பதிலா ஏன் வந்தேன்னு கேக்குறியே? நல்லா கேக்கு. எங்க அண்ணன்
கலைச்செல்வி ஜெயலலிதா நடிக்கும் மற்றொரு காட்சி.
எங்க அண்ணன் திருடன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த உனக்கு இங்க என்ன வேலை? சிவகாமி, தயவு செய்து நான் சொல்றத கொஞ்சம் கேளு. கேளு.
இந்த காட்சியில் மிகவும் கோபமடைந்த மக்கள் திலகத்தின் தங்கை ஜெயலலிதாவை பிடித்து தள்ளுவார்.
இருந்து போக மாட்டேன், போக மாட்டேன், மாட்டேன், போக மாட்டேன், போக.
மக்கள் திலகத்தை கண்டதும் சந்தோஷமடையும் அவரது தங்கை.
ஓ சாரி தங்கச்சி, என்ன இதெல்லாம்?
வந்துட்டீங்களா?
அடுத்த காட்சியில் ஜெயலலிதாவின் நிலையை விளக்கி கூறும் மக்கள் திலகம்.
நான் தான் அண்ணன் தெரிஞ்சதும் அவங்க அப்பாட்ட ஜாமீன் கொடுத்து எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்த அந்த பொண்ணுதான்.
அடுத்த காட்சியில் மக்கள் திலகத்தின் தங்கை ஜெயலலிதாவிடம் மன்னிப்பு கேட்பார்.
ராதா, தெரியாம அவசரப்பட்டுட்டு என்ன மன்னிச்சிடு. பரவாயில்ல சிவகாமி.
ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் சந்திக்கும் இந்த காட்சி மிகவும் நன்றாகவே இருக்கும்.
அடுத்த காட்சியில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பேசும் ஒரு வசனம்.
என் முகத்துல இருக்கு?
முகத்துல இல்ல, கண்ணுல.
என்னது?
ஏதோ ஒரு காந்த சக்தி.
இந்த காட்சியிலும் ஒருவரை ஒருவர் தன்னை மறந்து பேசும் ஒரு வசனம்.
அது என்னது அதிசயமா தனி சக்தி? நானும் மனுஷன் தானே.
இருக்கலாம், இருந்தாலும்.
திரை இசை திலகம் KV Mahadevan இசையில் ஒரு அருமையான பாடல்.
ஒரே முறைதான் உன்னோடு பேசி பார்த்தேன்.
தேனினும் இனிய குரலுக்கு சொந்தக்காரர் பி சுசீலாவின் இந்த தொடர்ச்சியான வரிகளும் அருமை.
ஒரே மயக்கம் அம்மம்மா போதும் போதும்.
ஒரே முறைதான் என்ற பகுதியை பி சுசீலா கொஞ்சம் இழுத்து பாடுவார், அருமையாக இருக்கும்.
ஒரே முறைதான்.
இசைக்கேற்றவாறு நடனம் ஆடுவதற்கு கலைச்செல்விக்கு நாம் சொல்லியா தர வேண்டும். TM சௌந்தரராஜனை பற்றியும் நாம் சொல்ல தேவையில்லை. எம்ஜிஆருக்கு அப்படியே பாடக்கூடியவர்.
ஒரே முறைதான் உன்னோடு பேசி பார்த்தேன்.
TM சௌந்தரராஜனின் இந்த தொடர்ச்சியான வரிகளும் நன்றாகவே உள்ளது.
ஒரே மயக்கம் அம்மம்மா போதும் போதும்.
இந்த காட்சியில் எம்ஜிஆருக்கு ஜாமீன் கையெழுத்து போட வரும் ஜெயலலிதாவை மக்கள் திலகம் பார்க்கும் பார்வை அருமை. எம்ஜிஆரை ஜாமீனில் விடுதலை செய்வதாக நம்பியார் கூறுவார்.
உங்களை ஜாமீன்ல விடுதலை செய்யறேன், ஆனா மறுபடியும் இங்க வர வேண்டியிருக்கும்.
ஆனால் இதற்கு மக்கள் திலகம் கூறும் பதிலோ மிகவும் அருமையாக இருக்கும். சார், நான் அடுத்து வரும்போது குற்றவாளியாக வரமாட்டேன், குற்றவாளியோடு வருவேன் என்பார்.
சார், ஆனா நீங்க சந்தேகப்படுற அளவுக்கு குற்றவாளியா வரமாட்டேன், குற்றவாளியோட வருவேன்.
வில்லன்களுடன் மக்கள் திலகம் மோதும் ஒரு அருமையான சண்டை காட்சி. எம்ஜிஆரது 100வது படத்தில் அசோகனிடம் மக்கள் திலகம் பேசும் ஒரு வசனம்.
இந்த முத்துவுக்கு கொடுக்கவும் தெரியும், எடுக்கவும் தெரியும்.
அடுத்த காட்சியில் மக்கள் திலகத்திற்கு பரிந்து பேசும் ஜெயலலிதா.
அவரால நீங்க எவ்வளவோ லட்சம் சம்பாதிச்சிருக்கீங்க, கேட்ட பணத்தை கொடுத்தா என்னவோ.
அடுத்த காட்சியில் மக்கள் திலகத்திடம் மிகவும் அன்புடன் பேசும் கலைச்செல்வி.
நான் வீட்டுக்கு போகணும்.
நான் இருக்கிற இடம் தான் உங்களுக்கு வீடு, நீங்க இருக்கிற இடம் தான் எனக்கு வீடு.
இதற்கு மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் கூறும் இந்த பதிலை கொஞ்சம் கேளுங்கள்.
கீதா, காதலியோட வாழறது மட்டும் ஒருவனுடைய கடமையாகாது.
ஒருவனுக்கு வாழ்க்கையில் சில கடமைகள் இருக்கு, அதை அவன் நிறைவேற்றியாகணும் என்று கூறும் மக்கள் திலகம்.
அவனுக்கு வாழ்க்கையில சில பொறுப்புகளும் ஏற்படும், அதையும் நிறைவேற்றித்தான் தீரணும்.
பொறுப்புகளை நிறைவேற்ற நானும் உங்கள் கூடவே இருக்கிறேன் என்று கூறும் கலைச்செல்வி.
அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற நானும் உங்க கூடவே இருக்கேன்.
எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதிலும் நானும் பங்கேற்கிறேன் என்று கூறும் கலைச்செல்வி.
எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதுல நானும் பங்கெடுத்துக்கிறேன்.
ஒளிவிளக்கு படத்தில் இடம்பெற்ற ருக்குமணியே பரபர பரா என்ற பாடல் தொடங்குவதற்கு முன்பு ஒரு அம்மிங் செய்திருப்பார் எம்.எஸ். விஸ்வநாதன். மிகவும் அருமையாக இருக்கும். எல்.ஆர். ஈஸ்வரியின் இந்த காந்த குரலை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
ருக்குமணியே, சக்கர பெண்ணே.
எல்.ஆர். ஈஸ்வரி பாடிய அதே பகுதியை டி.எம். சௌந்தரராஜன் தனக்கே உரிய பாணியில் பாடியிருப்பார்.
ருக்குமணியே, சக்கரை பெண்ணே.
இந்த பகுதியை எல்.ஆர். ஈஸ்வரி மிகவும் நேர்த்தியுடன் செய்திருப்பார்.
செம்மாதுளையில் கொஞ்சம், பொன்னாங்கண்ணியில் கொஞ்சம்.
உன் ஒருத்தியைத்தானே நினைவில் நிறுத்தி வைத்தேனே.
உன் ஒருத்தியைத்தானே நினைவில் நிறுத்தி வைத்தேனே.
இதே போன்று ஜெயலலிதாவும் மக்கள் திலகமும் இணைந்து நடித்த கண்ணன் என் காதலன் திரைப்படத்தின் வசனங்களும் அருமை, பாடல்களும் மிக மிக அருமை.
உண்மை சொல்ல மாட்டீங்க டாக்டர், உங்களால சொல்ல முடியாது.
கண்ணன் என் காதலன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு தேனினும் இனிய பாடல்.
சிரித்தாய் தங்கப்பதுமை.
இதே போன்று இந்த படத்தில் இடம்பெற்ற மற்றொரு பாடலை டி.எம். சௌந்தரராஜனும் எல்.ஆர். ஈஸ்வரியும் தனக்கே உரிய பாணியில் பாடியிருப்பார்கள்.
மின்மினியை கண்மணியாய் கொண்டவனை என்னிடமே தந்தாய்.
எல்.ஆர். ஈஸ்வரியும் தனது பகுதியை மிகவும் அழகாக பாடியிருப்பார். இந்த இடத்திலும் மக்கள் திலகம் தனது நடிப்பை இயல்பாகவே செய்திருப்பார்.
தென்பொதிகை தென்தமிழோ.
இதுபோன்று மக்கள் திலகமும் கலைச்செல்வியும் இணைந்து நடித்த திரைப்படங்கள் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்ததோடு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது என்று சொன்னால் அது மிகை ஆகாது. இவர்கள் இருவரும் இணைந்து நடித்த படங்கள் வெளியாகிறது என்றால் ரசிகர்கள் கூட்டம் திரை அரங்கில் அலைமோதும் என்பதுதான் உண்மை.
ஆனந்த், இனிமே உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது.
இல்ல, இப்பதான்.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.